வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ரொம்பவே சூப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஒர்க்கிங் உமனாக வரலட்சுமி விரதத்தை நான் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறது அந்த வீடியோட கான்செப்ட்டு. வெள்ளிக்கிழமை வந்தது ஆகஸ்ட் 16th. So August 15th வந்து நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ நல்லா கொஞ்சம் டைம் கிடச்சிது. ஸோ முந்தின நாளே ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்மளுடைய பூஜை சாமான்கள் எல்லாத்தையுமே நல்லா உப்பு புளி போட்டு வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி நோம்புக்கு எங்கள் வீட்லேருந்து எனக்கு கொடுத்த முகம், அப்புறம் அந்த முகத்துக்கு நான் வந்து என்னென்னலாம் அலங்காரம் பண்ணுவேன், சமீபமாக வாங்கிய சில நகைகள், அதாவது நம்ம கலசத்துக்கு வைக்கக்கூடிய கிரீடம், அப்புறம் ஒரு 3 அடுக்கு ஆறு மாதிரி ஒட்டியானம், நெக்லஸ், அந்த மாதிரி ஒரு சிலது வாங்கி வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து அந்த எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் அதை நீட்டாக அழகாக தொடச்சிட்டு அதை டிஷ்யூ பேப்பரில் சுற்றி உள்ளே வச்சுருவேன். அது நல்லா கருக்காமல் அப்படியே இருக்குது. ஒரு 3 வருஷம் ஆனாலும் அந்த பாட்டுக்கு அப்படியே இருக்குது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, முதல்ல இந்த பாத்திரங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன தான் நீங்கள் என்னென்னமோ விஷயங்கள் வந்தாலும் புளியும் உப்பும் போட்டு தேய்க்கிற மாதிரி பளிச்சுன்னு நமக்கு வந்து அமையவே அமையாது. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இது வந்து புதுசாக அந்த வருஷம் வாங்கின நம்ம சாமிக்கான பாவாடை, அதுக்கு மேலாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஸோ இது நல்லா ஒர்க் பண்ணி நல்லா அருமையாக இருக்குது. நல்லா பார்க்கவே பயங்கர பிரைட்டாக ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப ஸோ சிம்பிள் தான் இந்த வருஷம். நான் ரொம்ப நம்ம கிட்டத்தட்ட வருஷா வருஷம் பார்த்துட்ருக்கோம் வரலட்சுமி நோன்பு ஆரம்பித்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ்லேருந்து ஒவ்வொரு வருஷமும் எப்படி நான் பண்ணேங்கிற வரைக்கும். ஸோ இந்த ட்ரிப் வந்து ஸோ சிம்பிளாக தான் நான் பண்ண போகிறேன். இப்போ வந்து அந்த மஞ்சள் குங்குமன்றதுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுடலாம். அதே சமயத்தில் பூஜை எங்கே செய்வோம் அப்படின்னா நம்ம நார்மலாக எப்பொழுதுமே நம்ம ஜென்ரலாக சாமி கும்பிட்ற இடத்துல தான். ஏன்னா பூஜா ரூம் தனியாக கிடையாது. ஸோ பூஜா ஷெல்ஃப் வந்து நல்லா நீட்டாக எல்லாம் தொடச்சி ரெடியாக இருக்குது. வச்சுருந்த எல்லா சாமி ஃபோட்டோஸையுமே எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே பளிச்சுன்னு தொடச்சி குங்குமம் மஞ்சள் எல்லாம் பொட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இந்த ரெண்டு சைடும் வந்து சின்னதாக வாழை மரம் கட்டி வாழை கன்று கட்டிக்கலாம் அப்படின்னு, அதே மாதிரி மேலே வந்து மாவிலை தோரணம் கட்டிக்கலாம். ஸோ சிம்பிளாக எவ்வளவு எப்படி முடியுமோ, எனக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், பட் எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரில. வாழை மரத்தை வச்சு அந்த வாழைக்கண்ணை வச்சு எப்படி கட்ட போகிறேங்கிறது தெரில. ஸோ பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து நான் அதை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் இட்டுட்டு ரெடி பண்ணிடலாம்.
ஸோ இழக்கோலம் வந்து பச்சரிசி மாவு அரைச்சாச்சு, அதில் இழக்கோலம் போட்டுட்ருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிவிசிங்கிறதுனால நார்மலாக ட்ரையான கோல மாவெல்லாம் செட் ஆகாது. கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கணும்னா நம்ம இழக்கோலம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். எப்போதுமே நம்ம வந்து இதே மாதிரி பூஜைக்கு வந்து ட்ரை கோல மாவை விட பச்சரிசி மாவு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இழக்கோலம் போட்டபோது தான் நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால் இதை ஓரளவுக்கு அப்படியே போட்டு முடிச்சுட்டு அது எப்படியும் ஒரு ஃபேனில் ஒரு 10-15 நிமிஷம் காய விட்டால் தான் அது வந்து நல்லா காயும். அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே எடுத்து எல்லாத்தையும் வைக்க முடியும். ஸோ போட்டுட்டு காமிக்கிறேன். மாவிலை ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் கிடச்சிது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இப்போ நம்ம வீட்டிலே மாமரம் இருக்குது அப்படின்னா சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். கடையில் வாங்கும் பொழுது அதுவும் நம்ம போகிற டைமை பொறுத்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இல்லை நமக்கு போகிற டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அது எல்லாம் வாங்கினது போக எல்லாருமே செலக்ட் பண்ணி வாங்கியிருப்பாங்கல்ல, அது மிச்சம்தான் கிடைக்கும். ஸோ போகும்போது கொஞ்சம் லேட்டு தான், எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகும்போது லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஓரளவுக்கு கிடச்சிது. இனி இந்த பொட்டு வைக்கணும். இதில் பொட்டு வச்சுட்டு மஞ்சளும் குங்குமமும் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப தெய்வீகமாக நல்லாயிருக்கும். இழக்கோலம் போட்டாச்சு, இன்னும் காஞ்சிட்ருக்கு. இன்னும் 5 நிமிஷத்தில் காஞ்சிரும். ஸோ மேலே நான் சொன்ன மாதிரி மாவிலையெல்லாம் கட்டிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் இட்டாச்சு. ஓரளவுக்கு அந்த வெளியில் கிளிப்பு வச்சு கட்டியிருக்கேன். ரொம்ப இழுத்து கட்ட முடியாது, அது எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதனால் இப்போது வாழை மரம் ரெண்டு பக்கமும் செலோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். சின்ன வாழை மரமாக சின்ன வாழைக்கண்ணாக பார்த்து வாங்கிட்டு வந்தோம். அதனால தான் செலோ டேப் போட்டு ஒட்டினோடனே அது பாட்டுக்கு நின்றுச்சு. என்ன கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் செலோ டேப்பாக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் கலராக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுது. ஸோ பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கக்கூடிய பூஜை சாமான்கள், அதுக்கப்புறம் வந்து பூ, அது எல்லாத்தையும் போட்டு ரெடியாக்கி இந்த இடத்த வந்து அலங்காரம் பண்ணிடுவோம். நோம்பும்போது நம்ம சாமிக்கிட்ட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாலும் அடுத்த நைவேத்தியத்துக்கு நார்மலாகவே நான் எப்பொழுதுமே நைவேத்தியம் பண்ணும்போது மேக்ஸிமம் திருப்பி அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ அந்த மாதிரி அடுப்பெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிடலாம், கொத்துக்கடலை ஊற வச்சாச்சு. அதை வந்து நைட்டே ஊற வச்சாச்சு. இப்போ அதை வந்து வேக போட்டுருவோம். வேக போட்டுட்டு கொழக்கட்டைக்கு வந்து மாவு கிளறிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி பண்ண போகிற நைவேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழக்கட்டை, ஸ்வீட் கொழக்கட்டையும் சுண்டல், கொத்துக்கடலை சுண்டலும் தான். அதான் இன்றைக்கி பண்ண முடியும். ஈஸியாக பண்ணிவிட்டு பூஜை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ அதனால் இப்போ முதல்ல இதை வேக போட்டுட்டு கொழக்கட்டைக்கான அரிசி மாவை வந்து கிளற ஆரம்பிக்கிறேன். நான் எப்போதுமே வந்து பச்சரிசி மாவு, ட்ரையான மாவு தான் யூஸ் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், வாணலியில் தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு பங்கு அரிசி மாவுக்கு 1.25 பங்கு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. எப்போதுமே உப்பு போடாமல் அந்த மேல் மாவு செய்கிறதே கிடையாது, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நான் அதில் வந்து 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, ரா ரைஸ் ஃப்ளார், அதாவது ட்ரையாக இருக்கக்கூடியது அதான் எடுத்திருக்கேன். வறுக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அதில் வந்து லைட்டாக தண்ணி வந்து ஒரு கொதி வரத்துக்கு ரெடியாக இருக்குது. இப்போ அதில் போட்டுட்டு நம்ம அப்படியே லைட்டாக கிளறி விட ஆரம்பிக்கலாம். பெருசாக கட்டிலாம் ஒன்றுமே தட்டாது, டக்குன்னு வந்து உங்களுக்கு பந்து மாதிரி மாவு ரெடி ஆகிடும். ஸோ வந்து சுண்டலும் ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அதை பந்தாட்டம் உருண்டு வரட்டும். மாவு நல்லா பந்தாட்டம் திரண்டு வந்தாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் ஆற போட்டுட்டு, ஆற போடுறதுன்னா நம்ம அப்படியே ஓப்பனில் வச்சோம்னா மேலே காஞ்சிடும். இல்லை லைட்டாக ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து கொழக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பூரண கொழக்கட்டை தான், ஒரே ஒரு டைப் கொழக்கட்டை தான். எப்படி பண்ணுறது அப்படிங்கிற கொழக்கட்டையோட டீட்டெயிலான ரெசிபிலாம் நிறைய தடவை பார்த்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு இதே வாணலியில் நான் வந்து தேங்காய் பூரண கொழக்கட்டையும் அந்த பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கிறேன். நைவேத்தியம் வந்து ரெடி பண்ணியாச்சு, கொழக்கட்டையும் சுண்டலும். ஸோ சுண்டல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நைவேத்தியத்துக்கு எடுத்துட்டேன். அதே மாதிரி கொழக்கட்டை வந்து ஓரளவுக்கு இப்போ செய்ய முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மாவு வந்து பாக்கி இருக்குது. ஸோ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறம் கூட செஞ்சுக்கலாம். மாவை மட்டும் கரெக்டாக மூடி வச்சுட்டா போகிறோம். ஸோ இப்போ அந்த பூஜைக்குரிய இடத்த வந்து நீட்டாக ரெடி பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நைவேத்தியம் பண்ணி முடிச்சு அதை கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. இனி நம்ம பூஜையெல்லாம் பண்ண வேண்டியது தான். என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் உங்களுக்கு தனித்தனியாக காமிச்சிருந்தேன், முகம், நகை, அது அப்புறம் சாமிக்கு பாவாடை, அது எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து சாமிக்கு சாத்தி அதை வந்து அழகாக எடுத்து வச்சாச்சு. புது வஸ்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக தான் அந்த பாவாடையும் மேலாக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி நமக்கு பாவாடை டக்குன்னு வாங்குறதுக்கு பக்கத்தில் கடைகள் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு புது ரவிக்க துண்டு, அது அதே மாதிரி ஒரு பஞ்சில் மாலை அப்படி கூட நம்ம பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப உகந்தது தாமரை அப்படிங்கிறதுனால தாமரை பூ வச்சுருக்கேன் அந்த பக்கம். அதே மாதிரி என்கிட்ட இருந்த பூக்கள், அவைலபிளாக இருந்த பூக்களை வச்சு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியாச்சு. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பூஜா ரூம் செட்டப் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பூஜா ரூமில் பூஜா ஷெல்ஃபு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள், அது எல்லாத்தையுமே ஒன்றாவே வச்சு ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக அப்படி வச்சுருக்கேன். அதுக்கும் அலங்காரம் எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே காமனாக எப்போதுமே நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய சாமி, அதுக்கும் வந்து பூ அலங்காரம் எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நம்ம பூஜைக்கு வந்து பக்கத்தில் என்னென்ன ரெடியாக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தா, எனக்கு வந்து இங்கே பெருசாக விளக்கை வந்து குத்து விளக்காக ஏற்றி வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கம்மி அப்படிங்கிறதுனால குத்து விளக்குல ரெண்டே ரெண்டு முகம் மட்டும் ஏற்றிருக்கேன். அதுவும் அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து இடையில இருக்கக்கூடிய தண்டை நீக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய அடிபாகமும் மேலே இருக்கக்கூடிய பாகமும் அந்த முகத்தை மட்டும்தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு சைடும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பக்கத்தில் சூடம், தீபம் தூபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தூபத்துக்கு வந்து ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் உடைச்சு பழமெல்லாம் வச்சு அப்படி தான் நம்ம வந்து பூஜையை முடிச்சு நைவேத்தியம் முடிச்சு சரடை கட்டிப்போம். ஸோ அதுக்காக சரடை எல்லாமே ரெடியாக இருக்குது. பூஜை முடிச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் உடைச்சு அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தான் இதுதான் நமக்குரிய அரேஞ்ச்மெண்ட்ஸு. ஸோ இந்த ட்ரிப்பு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு சிம்பிளாக எனக்கு தேவையான அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம வழி வழியாக நம்ம பண்ணிட்டு வரக்கூடிய இந்த மாதிரி சில பூஜைகள், விரதங்கள் அது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு வந்து மனசுக்கு ஒரு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கம்பல்சரி பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன நம்மளால் அந்த நேரத்துக்கு முடியுதோ அதை செஞ்சு நம்ம சாமி கும்பிட்டாலே நமக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ வரலட்சுமி விரதம் அன்னைக்கு எல்லாருக்குமே மனநலம், உடல் நலம், பொருள் வளம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு அம்மனை வந்து பிரார்த்திச்சுக்கலாம். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.